ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய சந்தேகம். மஷ்ரூம் வந்து சைவமா இல்லை அசைவமா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகமாகவே இருந்துட்டு வருது. அதை பற்றின ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சைவமா அசைவமா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி காளானை பற்றின சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன். மஷ்ரூம் வந்து டெய்லி உணவில் சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. கண்டிப்பாக இது வந்து பால் காய்கறி போலவே இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அளவாக சேர்த்துக்கிறது நல்லது. டெய்லியுமே கூட சாப்பிட்லாம். அடுத்த கேள்வி என்கிட்ட மெயினாக கேட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு சாப்பிடணுமா இல்லை அப்படியே எடுத்துக்கிறதா அப்படின்னு கேட்டீங்க. ஆயிஸ்டர் மஷ்ரூம் சிப்பி காளானை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை பறிக்கும் போதே அதில் உள்ள வேரை வெட்டிட்டு மற்ற பார்ட்ஸ் தான் நம்ம பேக் பண்ணி கொடுப்போம். ஸோ வந்து நீங்கள் அதுலேருந்து எதையுமே நீக்க தேவையில்ல. அது அப்படியே எல்லாமே நம்ம உணவாக சாப்பிடக்கூடிய பகுதி தான். காளானுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஒரு உணவு. ஸோ அதை வந்து ஒரு 2-3 வாட்டி தண்ணியில் லைட்டாக கழுவிட்டு தேய்ச்சி கழுவுனோம்னாலே போதும். வேறு எதுவுமே நீங்கள் அதுலேருந்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை ஏன் நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நான் காளான் விற்கும் போது எனக்கு வந்து கேட்ட கேள்விகள். இந்த மாதிரி பண்ணணுமா, இது சாப்பிட்லாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆயிஸ்டர் மஷ்ரூம்னு ஒன்று இருக்கதே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. மொட்டு காளான்னு பார்த்துருக்காங்க, இது வந்து அவங்களுக்கு தெரியல. ஸோ நிறைய பேருக்கு நம்ம புதுசாக கொடுக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகம்லாம் வருது. அதுக்காக உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். சரி, இப்போ நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடுவோம். மஷ்ரூம் வந்து சைவமா அசைவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஏன் அசைவம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காய்கறி வளர்கிறதுக்கு வந்து ஒளிச்சேர்க்கை, அதோட சூரிய ஒளி தேவைப்படுது. இதை நீங்கள் இருட்டில் வச்சு வளர்க்குறீங்க, அதுக்கு எப்படி இதை நீங்கள் காய்கறியில் சேர்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி வருது. ஆனால் இதை பற்றி அமெரிக்க வேளாண்மை துறை வந்து இது வந்து சைவம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்கர்கள் வந்து சாதாரணமாக எதையுமே முடிவெடுக்க மாட்டாங்க. ஒரு டைமுக்கு 100 டைம் கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்து இது வந்து சைவமா அசைவமா அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் அவங்க சொல்லியிருந்திருப்பாங்க. அப்படிங்கிறப்ப ஆராய்ச்சி படி பார்த்தா இது கண்டிப்பாக சைவம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் வந்து புளிக்கிறதுக்குமே உங்களுக்கு ஒரு வகையான பூஞ்சை தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேக்கரியில் பார்த்தீங்கன்னா அந்த பன்னு தயார் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து ஈஸ்ட்ன்ற ஒரு வகையான பூஞ்சை தேவைப்படுது. அப்போ அதுவுமே பூஞ்சை தான். இப்போ பால், அந்த பன்னு இதெல்லாம் நம்ம வந்து அசைவத்தில் கொண்டு போக முடியாதுல்ல. ஸோ இது ஆராய்ச்சி படி சைவம் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. கோழியிலேருந்து வரக்கூடிய முட்டையே இந்த காலத்தில் சைவம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு தாவரத்தை நம்ம அசைவம்னு சொல்லி ஒரு சாப்பிடாம ஒரு கூட்டமே இருக்காங்க. சாப்பிட்றது சாப்பிடாதது அவங்களோட விருப்பம். இது அவங்களுக்காக இல்லை, இது சைவமா அசைவமான்னு என்கிட்ட கேள்வி கேட்டவங்களுக்காக இந்த ஒரு வீடியோவை பதிவிடுறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.